கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிருபையின் வார்த்தை என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த காலை வேளையிலே வேதனையோடு போராட்டத்தோடு ஆண்டவரே என்று சொல்லி அமைதியாய் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு ஒரு கிருபையின் வார்த்தையை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை என்று சொல்லும் பொழுது ஒரு போர்ப்படையிலே யுத்த களத்திலே யுத்தங்களை செய்வதற்கு, யுத்தத்திலே ஜெயம் எடுப்பதற்கு குதிரைகளை பயன்படுத்துவார்கள். குதிரை மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு மிருகம். அதை யுத்தத்திலே பயன்படுத்தும் பொழுது அதற்கு உண்டான எல்லாவற்றையும் ஒரு மனிதன் அந்த குதிரைக்கு செய்ய கூடும். ஆனால் அது ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல ஆயத்தங்கள் செய்வார்கள். குதிரை யுத்தத்திலே ஓடி ஜெயம் எடுக்க வேண்டும், எதிரிகளை வீழ்த்த வேண்டும், குதிரையின் வீரம் குதிரையின் வேகம் அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி பல உணவுகளை கொடுத்து குதிரையை ஆயத்தப்படுத்துவார்கள். ஆனால் வேதம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படுத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். இந்த உலகத்திலே அநேக ஜனங்கள் நினைக்கிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நான் படித்திருக்கிறேன், மேலே வந்து விடுவேன், நான் வேலை பார்க்கிறேன், அந்த வேலை என்னை உயர்த்தும், நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற பணம் எனக்கு நிறைவாய் என்னை நடத்தும் என்று சொல்லி. ஆனால் வேதத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் தான் ஒருவனை மேன்மைப்படுத்த முடியும். ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அவர் ஜெய வீரர், ஜெயத்தின் அதிபதியானவர். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வெற்றி, ஜெயம், மேன்மை, உயர்வு, ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றுக்கும் ஊற்றாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அவர்தான் ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய நம்முடைய தேவன். உலக பிரகாரமான பிரயாசப்படலாம். பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டான், ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் ஆண்டவரிடத்திலே வந்து அவன் சொன்ன வார்த்தை, ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசம் பண்ணிவிட்டோம், ஒன்றும் எங்களுக்கு அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே நான் புறப்பட்டு போகிறேன் என்று சொல்லி பேதுரு ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போட்ட பொழுது வலை கிழியத்தக்கதாக மீன்கள் பிடிக்கப்பட்டது. வேதாகமத்திலே எவ்வளவு பெரிய ஆச்சரியம், எவ்வளவு பெரிய அற்புதம். என் ஆண்டவரால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மைகளை, வெற்றிகளை கொடுக்க முடியும்.
கோலியாத் தாவீதுக்கு முன்பதாகவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாகவும் கோலியாத் என்கிற ஒரு அரக்கன் பயமுறுத்தி கொண்டிருந்தான். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்கும் பொழுது சவுல் பார்த்து தாவீதை சொல்லுகிறார், என்னை சிங்கத்தின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று தாவீது சொல்லும் பொழுது சவுல் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், உண்மைதான், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்திலே கோலியாத்தை போல எழும்பி வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இவைகளிலிருந்து ஒரு மனிதனுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் சார்ந்திருக்கிற, அவன் நம்புகிற, அவன் அடைக்கலமாயிருக்கிற, தஞ்சம் என்று சொல்லுகிற ஆண்டவருடைய பாதத்திலே மட்டுமே. அதுதான் ஒரு மனிதனுக்கு மேன்மையை கொண்டு வர முடியும், வெற்றியை கொண்டு வர முடியும், ஆசீர்வாதங்களை கொண்டு வர முடியும். கர்த்தர் ஒரு மனிதனை மேன்மைப்படுத்த சித்தம் வைத்து விட்டால் அதை தடை செய்பவன் யார்? யாரும் இருக்க முடியாது. இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை நான் தோல்வியை பார்க்குறேங்க, ஒரு மேன்மை என்னால் காண முடியலங்க, ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியல, பிசினஸ்ல என்னால் மேலே வர முடியல, வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபத்தை பார்க்க முடியல, ஆனால் யுத்தம் என்று சொல்லி நாம் வரும்பொழுது கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் மேன்மைகளை கொடுக்கிறவராக இருக்கிறார், வெற்றிகளை கொடுக்கிறவராக இருக்கிறார். பயப்படாமல் தேவ பாதத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.